தார் சாலையில் தார் ஊற்றுகிறவனுக்கு கூட காலுக்கு ஷூ வாங்கி தரணும்னு கலைஞர் காலத்தில் தான் சட்டம் போட்டார். கையுறை வேண்டும், காலுக்கு ஜாக் பூட் போடணும். எந்த முதலமைச்சராவது தரையை பார்த்திருப்பானா? வானத்தை பார்த்து கொண்டு போறவன் அல்லவா பதவிக்கு போனவன் எல்லாம். ஆனா இவர் காலை பார்த்து கொண்டு அல்லவா பயணம் செய்திருக்கிறார். அதுவும் உழைக்கும் மக்களின் கால்கள் அவர் கண்ணுக்கு தெரிந்தது. திட்டம் வகுக்கப்பட்டது. நாற்பத்தி ஒன்பதில் தலைவர் கலைஞருக்கு என்ன வயது? இருபத்தி ஐந்து வயது. வயதான போன கட்சிக்காரர் அண்ணாதான், அவருக்கு நாற்பது வயது தான். அப்போ வயதானவரே நாற்பது தான், மற்றவரெல்லாம் இளைஞர் தான் கட்சி உருவாக்கினார். விடுதலை பெற்ற நாளில் அங்கு தலைமை அமைச்சர் தான் கொடியேற்றுவார். இங்க மட்டும் ஏன் ரெண்டு நேரத்தில் ஆளுநர் ஏற்ற வேண்டும் என்ற சிந்தனை யாருக்கு வரும்? அது கலைஞர் கேட்டார். கலைஞருக்கு மட்டும், தமிழ்நாடு முதல்வருக்கு மட்டுமா அந்த வாய்ப்பு? இந்தியாவில் இருக்கிற எல்லா முதல்வரும் இருக்கு தான் கொடியேற்றினார். அதுக்கு முந்தைய ரெண்டு முறையும் ஆளுநர்கள் தான் ஏற்றி கொண்டிருந்தார். பெரியார் நூற்றாண்டு விழா சென்னை பெரியார் திடலில் நீதி தேவன் மயக்கம் என்ற நாடகம். யார் யார் நடித்தார்கள்? ராவணாக நடித்தவர் உத்தரமேரூர் கே எம் ராஜகோபால், திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். கம்பராக நடித்தவர் சி வி எம் அண்ணாமலை, அமைச்சராக இருந்தவர். நீதி தேவனாக நடித்தவர் சி வி சம்பந்தம், சட்ட மேலவை உறுப்பினராக இருந்தவர். ஒரு முறை அமைச்சராக சட்டமன்ற உறுப்பினராக இருப்பவர் மேடையேறி நடிப்பாரா என்பது ஐயம். ஆனால் இன்னொரு இயக்கத்தின் மேடையில் போய் அந்த இயக்கத்தின் நிகழ்ச்சியில் மேடை நாடகம் நடத்துகிறார்கள் என்றால் அப்ப அவருடைய இதயத்தில் ஏறி இருக்கிற கொள்கை அவர்களை இயங்க வைத்தது. அப்படி நீங்கள் நெஞ்சத்தில் பதித்துக் கொள்ளுங்கள். கருஞ்சட்டை கழகமும் கருப்பு சிவப்பு கழகமும். நான் கருஞ்சட்டை இயக்கம் தான் அது. கருஞ்சட்டை இயக்கம், இயக்கங்கள் உங்களுக்கு தெரியும். அது லட்சியங்களை எடுத்து முன்வைக்கும், இலக்குகளை எடுத்து சொல்லும், அதை நோக்கி மக்களை இயங்க வைக்க முயற்சிக்கும், பரப்புரை செய்யும், போராடும். ஆனால் கட்சிகள் தான் ஆட்சி அமைத்து அவற்றை நடைமுறைப்படுத்தும். அரசியல் கட்சி என்று வருகிற போது அதற்கான எல்லைகள் உண்டு. அரசியலை பற்றி சொல்லுகிற போது பிஸ்மார்க் சொல்றதாக சொல்லுவார்கள், ஒரு அரசியல் இயக்கம், politics is the art of possible, art of attainable. அவ்வளவுதான். முடிந்ததை செய்யும், சாத்தியமானவற்றை செய்யலாம், பெறக்கூடியவற்றை பெறலாம். The art of next best. அதுவே வேண்டும், மிகச்சிறந்ததுதான் வேண்டும் என்றில்லை, சிறந்ததற்கு அருகில் இருப்பதை கூட நடைமுறைப்படுத்தி அடுத்த வாய்ப்புக்கு காத்திருக்கும். இப்ப இரண்டையும் சேர்த்துத்தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. இயக்கங்களுக்கு இருக்கிற கொள்கையை அரசியல் கட்சிகளால் நடைமுறைப்படுத்த முடியுமா? வாய்ப்புகள் குறைவுதான், அத்தனையும் அரசியல் நடைமுறைப்படுத்துவதற்கு. ஆனாலும் ஏறத்தாழ அருகில் போய் நடத்திய கட்சியும் அதற்கான கொள்கைகளை முன்னெடுத்து வைத்த இயக்கமும் இணைந்து இப்போது அடுத்த கட்டத்திற்கு நகர்த்த வேண்டியதாய், அதுவும் அவர்களுடைய அடிப்படை கொள்கையான சனாதன ஒழிப்பு, வருணாசிரம ஒழிப்பு என்பதை லட்சியமாக கொண்டு அதற்கான எதிரிகள் அமர்ந்திருக்கிற போது நாம் பரந்த விரிந்த கூட்டணியாய் நின்று எதிர்க்கிறோம். எதிர்ப்பதற்கு தமிழ்நாடு வழிகாட்டி கொண்டிருக்கிறது என்ற எண்ணத்தோடு நான் சிலவற்றை உங்களோடு வைக்க விரும்புகிறேன். பெரியாரும் அண்ணாவும் பிரிந்திருந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் பிரிந்திருந்தார்கள். அறுபத்தி ஏழுக்கு பிறகுதான் இணைந்தார்கள். ஆட்சிக்கு வந்தபோதுதான், வந்த பின்னால் தான், பெரியாரிடம் போன பின்னால் தான் பெரியார் ஆதரித்தாரா? இல்லை. அவர் அப்போதிருந்து சொல்லியவராக இருந்தார். ஒரு செய்தியை உங்களிடம் சொல்ல வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஜனவரி முதல் நாள் பெரியார் ஓர் அறிக்கை எழுதினார். பார்ப்பன தோழர்களுக்கு அந்த அறிக்கை, பார்ப்பனர்களுக்கு சொல்லுகிறார்கள். அந்த அறிக்கை என்னவாக இருக்கட்டும், இறுதியில் அவர் சொன்ன சில வரிகளை நான் உங்களிடம் சொல்ல வேண்டும். தேர்தலுக்கு பிறகு அரசியல் திட்டம் எதுவாக இருந்தாலும் சமூக திட்டங்கள் பார்ப்பன எதிர்ப்பாகத்தான் இருக்க முடியும். இதை பெரியார் எழுதிவிட்டு சொல்லுகிறார். இனி கண்ணீர் துளி கட்சி, அப்போது திராவிட முன்னேற்ற கழகத்தை அப்படித்தான் பெரியார் சொன்னார். இனி கண்ணீர் துளி கட்சி தேர்தலுக்கு பிறகு இந்த நாட்டில் உழவ வேண்டுமானால் பார்ப்பன எதிர்ப்பு சாதனத்தை கைத்தடியாக பிடித்துக் கொள்ள வேண்டியவர்களாவார்கள். இந்த காரியத்துக்கு என்னை அணுகலாம், நானும் ஆதரவு அளிக்கலாம். எனக்கு சமுதாய துறையில் பார்ப்பனர்களை தவிர வேறு யாரும் எதிரிகள் அல்ல. இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாவது தேர்தலை கூட சந்திக்கவில்லை. ஐம்பத்தி ஏழு தான். அறுபத்தி ரெண்டு தேர்தல் பின்னால் சில மாதங்கள் கழித்து தான் நடந்தது. ஆனால் பெரியார் சொல்லுகிறார், ஒருவேளை ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இந்த பார்ப்பன எதிர்ப்பு சிந்தனைகளை தான் அடித்தளமாக வைத்து இயங்க வேண்டிய கட்டாயம் எல்லோருக்கும் இருக்கும். அதில் நான் இப்போது எதிர்த்து கொண்டிருக்கிற அல்ல என்னுடைய பிரிந்து சென்றிருக்கிற அந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்னை அணுகினால் நான் ஆதரவு கொடுப்பேன். எனக்கு திராவிட முன்னேற்ற கழகம் எதிரி அல்ல, பார்ப்பனர்கள் தான் சமுதாயத்துறையில் என்னுடைய எதிரிகள். எனவே அதற்கு ஆதரவு கொடுப்பேன். எப்ப சொன்னார்? அறுபத்தி ரெண்டு தேர்தலுக்கு முன்னால் பெரியார் சொன்னார், அறுபத்தி ஏழுக்கு பின்னால் இணைந்தார். அப்போ இயக்கமும் கட்சியும் ஒருமித்த சிந்தனையை அடைந்து அறுபத்தி ஏழு இணைந்தார்கள் என்பது ஒன்று. அடுத்து இப்போது முன்னாலே சொல்லியிருக்கிறார்கள், பெரியாருடைய லட்சியங்கள் எப்படியெல்லாம் நடைமுறைப்படுத்தப்பட்டது என்பதற்கு சிலவற்றை சொல்ல வேண்டும்.
ஒன்று, இப்போது நாம் அடிக்கடி நாம் சொல்லிக் கொண்டிருப்போம், மாநாட்டு தீர்மானங்களை சட்டமாக்கி இருக்கிறார். ஆம், இருபத்தி ஒன்பதிலே முதல் சுயமரியாதை இயக்க மாநாடு, அதை ஒட்டித்தான் இப்போது செங்கல்பட்டில் நடந்த மாநாடு. அதில் பெரியார் உலகம் அமைப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் சம்பளமாக கொடுத்த ஒன்றரை கோடி ரூபாய் அன்பளிப்பாக அளித்து வந்திருக்கிறார். அந்த மாநாட்டின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது தீர்மானத்தை தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் சட்டமாக்கினார் என்று நாம் புகழ்ந்திருக்கிறோம். பெண்களுக்கு சொத்துரிமை. ஒவ்வொரு மாநாட்டிலும் தீர்மானங்கள் இயற்றப்பட்டன. செங்கல்பட்டு மாநாட்டில் தீர்மானம், ஈரோடு மாநாட்டில் தீர்மானம், விருதுநகர் மாநாட்டில் தீர்மானம், தொடர்ச்சியான ஒவ்வொரு ஆண்டு மாநாடுகளும் அந்த தீர்மானம் இருந்தது. ஆனால் முதல் மாநாட்டு தீர்மானத்துக்கு அறுபது ஆண்டு கழித்து, பதினாறு ஆண்டுகள் கழித்துத்தான் இந்திய அளவிலான அந்த சட்டம் இயற்றப்பட்டது. தமிழ்நாட்டுக்கும் பதினாறு ஆண்டுகளுக்கு பின்னால் தான் இந்திய அளவிலான சட்டத்தை இயற்றி நடைமுறைப்படுத்தினார்கள். நாம் வழிகாட்டி இருக்கிறோம். இப்போது எல்லோரும் இருமொழி கொள்கைக்கு பேசுகிறார்கள். கடந்த முறை ஆட்சியில் இருந்தபோது சித்தராமையா கர்நாடக சட்டமன்றத்தில் பேசினார், இந்தியை எதிர்த்து பேசினார். நாம் ஐம்பது ஆண்டுகள் பின்தங்கி இருக்கிறோம். நமக்கு முன்னாலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறிலே ஏழிலேயே திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கையை கொண்டு வந்து விட்டது. நாம் ஐம்பது ஆண்டுகள் பின்தங்கி இருக்கிறோம் அப்போது சொன்னார். இப்போது திரும்பவும் பலரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார், மராட்டியம் சொல்லுகிறது. இந்த முன்னுரையை செய்திருந்தாலும் கூட அடுத்த இன்னொரு மாநாட்டு தீர்மானம். ஆனா பெரியார் கொள்கைகளை வகுத்து கொடுத்தார். பெரியாரோடு இயங்கியவர்களாக பின்னால் இருந்திருந்தாலும் விருதுநகர் மாநாட்டில் இன்னொரு தீர்மானம் கொண்டு வந்தார்கள். பெண்கள் வெறும் வைத்திய தொழிலுக்கும் உபாத்திமை தொழில் ஆசிரிய தொழிலுக்கும் மட்டுமே இருக்கிற நிலையை மாற்றி காவல்துறையிலும் இராணுவத்திலும் பெண்கள் சேர்க்கப்பட வேண்டும் என்பது தீர்மானம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னு எழுபத்தி மூன்றில் அதை சட்டமாக்கினார் கலைஞர். தமிழ்நாட்டில் பெண்கள் கொண்ட காவல்துறை படை அமைக்கப்பட்டது எழுபத்தி மூன்றில் நாம் பார்க்கிறோம். அடுத்து இப்போது கூட முன்னால் சொன்னார்கள், இந்தியா முழுதும் நமக்கான பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீடு என்பது இல்லாமல் இருந்த காலம் இருந்தது. அதற்கான கோரிக்கைகள் பல காலம் வைக்கப்பட்டது. புரட்சியாளர் அம்பேத்கர் தன் பதவியை துறந்த போது கூட பணித்துறவு கடிதத்தில் அவர் செய்த சொன்ன செய்திகளில் ஒன்று, பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீட்டுக்கு எந்த முயற்சியும் இந்த அரசு செய்யவில்லை.
அரசியல் சட்டத்தின் முன்னூத்தி நாற்பதாவது பிரிவு சொல்லுகிறது, பிற்படுத்தப்பட்டோரை பற்றிய பட்டியல் இல்லை. தமிழ்நாட்டில் இருந்தது, மராட்டியத்தில் இருந்தது, எங்கும் இல்லை. அந்த பட்டியலை எடுப்பதற்கு ஒரு ஆணையம் அமைக்கப்பட வேண்டும். அந்த ஆணையம் கணக்கெடுத்து ஒரு பட்டியலை தயாரிக்க வேண்டும். அதன் அடிப்படையில் அந்த மக்களின் மேம்பாட்டுக்கு, முன்னேற்றத்திற்கு திட்டங்கள் தீட்ட வேண்டும் என்று ஒரு பிரிவு எழுதப்பட்டிருக்கிறது அரசியல் சட்டத்தில். ஒன்றரை ஆண்டுகள் கடந்து விட்டன, எந்த ஏற்பாடும் செய்யப்படவில்லை என்பதை தன்னுடைய பணித்துறவு கடிதத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதினார். அவரைத்தான் தாழ்த்தப்பட்டவர் தலைவர் என்பான். அவர் அந்த கடிதம் எழுதவில்லை என்றால் இந்த இந்திய அரசே அதை பற்றி யோசித்திருக்காது. அவசரமாக காக்கா கலேல்கர் கமிஷன் அமைத்தார்கள். வக்ஃப் போர்டில் வந்து இந்துக்கள் உறுப்பினராக இருக்கும் என்பதை போல பிற்படுத்தப்பட்டோரை பற்றிய ஆணையத்திற்கு தலைவராக ஒரு பார்ப்பனரை நியமித்தார்கள், காக்கா கலேல்கரை நியமித்தார்கள். அவர் என்ன அறிக்கை கொடுப்பார் நமக்கு தெரியும். அது குப்பை கூடுக்கு போனது. பின்னாலே மண்டல ஆணையம் வந்தது, செய்தது, போராட்டங்கள் பலவற்றை சொல்லலாம். ஆனால் அதற்கு பின்னால் அறிக்கை என்பதில் கொடுத்து தொண்ணூறில் நடைமுறைப்படுத்தி சட்ட போராட்டங்களுக்கு பின்னால் தொண்ணூத்தி மூன்றில் தான் நடைமுறைப்படுத்தப்பட்டது. ஆனால் அதற்கும் எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னால், ஐம்பத்தெட்டு ஆண்டுகளுக்கு முன்னால் சென்னை மாகாணத்தில் மட்டும் தனிச்சட்டம் இருந்தது. அதற்கு பெயரே separate reservation order for Madras non Brahmins nineteen thirty four. ஆனா முப்பத்தைந்து தான் நடைமுறைக்கு வந்தது. அது சென்னை மாகாணத்தில் இருப்பதை போன்ற இடஒதுக்கீடு, வகுப்புவாரி உரிமை இங்கு இயங்குகிற இந்திய அரசின் துறைகளுக்கு, அது அஞ்சல் துறையாக இருக்கலாம், கள வேறு துறைகள் ஆயத்துறையாக இருக்கலாம், தொடர்வண்டி துறையாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அதிலும் உரிமை உண்டு என்ற சட்டம் சென்னை மாகாணத்தில் மட்டும் இருந்தது என்பதை மறந்து விடாதீர்கள். அதற்கான இந்த இயக்கம் பெரியாரும் நீதி கட்சி தலைவர்களும், குறிப்பாக சரே ராமசாமி முதலியாரும் சார் ஆர் கே சண்முகம் செட்டியாரும் எடுத்த முயற்சிகள், சென்னை மாகாணத்தில் மட்டும் இடஒதுக்கீடு சட்டம் இருந்தது. எப்போது ரத்து செய்யப்பட்டது? இந்திய விடுதலையை பற்றி ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடு இருந்தது. தலைவர் பெரியார் துக்க நாள் என்றார், பொதுச் செயலாளர் அண்ணா மகிழ்ச்சியான நாள் என்றார். ரெண்டு கருத்து, ரெண்டு எதிரிகளில் ஒருவன் போயிட்டானே, ரெண்டு பேரும் அட அடக்கு அடக்குமுறை செய்தான், ஒருவன் போய்விட்டான் என்பது மகிழ்ச்சி அல்லவா என்றார். அவனை விட மோசமானவன் அல்லவா இப்போது உட்கார்ந்திருக்கிறான் என்பது பெரியாரின் நிலை. எப்படி இருந்தாலும் அப்போது பெரியார் சொன்னார், பார்ப்பன வெள்ளைக்காரன் போய்விட்டான், பார்ப்பன கொள்ளைக்காரன் ஆட்சிக்கு வந்து விட்டான், இவன் என்ன செய்ய போகிறானோ என்று சொன்னார். அப்படித்தான் செய்தான். ஆகஸ்ட் பதினைந்து விடுதலை என்றார்கள், பார்ப்பனர்களுக்கு விடுதலையாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்திலிருந்து சென்னை மாகாணத்தில் நடைமுறைப்படுத்த இடஒதுக்கீடு சட்டங்களை ஒன்றை மாதம் காத்திருந்தான். செப்டம்பர் முப்பதாம் நாள் ரத்து செய்தான். இரண்டு ஆணை, ஒன்று உள்துறை ஒரு ஆணை பிறப்பித்தது, தொடர்வண்டித்துறை ஒரு ஆணை பிறப்பித்தது. நமக்கு கொடுத்திருந்த அத்தனையும் பறித்து கொள்ளப்பட்டது. திரும்பவும் பழையபடி நமக்கு எந்த இடஒதுக்கீடும் இல்லை, தமிழ்நாட்டில் வேறு இடஒதுக்கீடுகள் இல்லை என்று ஆகிவிட்டது ஒன்றிய அரசு பணிகளில். அதற்காக மீண்டும் ஒவ்வொரு நிலையிலும் அதற்கான முயற்சிகள். ஒரு பக்கம் ஒரு கட்சி தீர்மானம் போடு, இயக்கம் தீர்மானம் எடுக்கிறது என்றால் அது நடைமுறைப்படுத்த போவதில்லை, ஆனால் நினைவூட்டுகிறது அரசியல் கட்சிகளுக்கு. அப்படித்தான் தூத்துக்குடி மாநாட்டில் ஒரு தீர்மானத்தை பெரியார் நாற்பத்தி எட்டில் இயற்றினார். சென்னை மாகாணம் சம்பந்தப்பட்ட வரையில், நீ என்னமோ மற்ற ஊர்ல பண்ணிட்டு எங்களுக்கு தெரியாது, சென்னை மாகாணம் சம்பந்தப்பட்ட வரையில் இந்திய யூனியன் அரசாங்கம் சென்னை மாகாண சாதிவாரி பிரதிநிதித்துவ முறை சட்டத்தை தபால் தந்தி, ரயில்வே, அகில இந்திய ரேடியோ, அகில இந்திய உத்தியோகங்களில் அனுசரிக்க வேண்டுமென்று இம்மாநாடு வற்புறுத்துகிறது என்பது ஒரு தீர்மானம். ஏன் நாற்பத்தி ஏழு செப்டம்பரில் ரத்து செய்தார்கள், நாற்பத்தி எட்டு மே மாதத்தில் தீர்மானம் போடுகிறார். ஆனாலும் அது இந்திய அளவில் கொண்டு வர நாம் முடியவில்லை. ஆனால் இந்திய அளவில் கொண்டு வந்தும் செயல்படுத்தாத மருத்துவத்துறையில் அதனுடைய முதுநிலை படிப்புகளுக்கு இல்லாமல் இருந்ததற்கான வழக்கை போட்டு திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் செய்திருக்கிறது. அந்த வாய்ப்பு அவர் சொன்னதை போல தமிழ்நாட்டு பெரியார், அண்ணா அனைவரும் சேர்ந்து போராடிய போராட்டம் வகுப்புவாரி உரிமையை மீட்டது மட்டுமில்லை, கல்வி உரிமையை ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் பட்டியலின மக்களுக்கும் இந்தியா முழுதும் கொடுத்தது என்பதை போல இந்தியா முழுதும் நாம் மருத்துவக் கல்லூரியில் இருபத்தி ஏழு விழுக்காடாவது பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு கிடைப்பதற்கு நாம் வாய்ப்படுத்தி கொடுத்தோம். அப்ப மீண்டும் நாம் போராட வேண்டிய ஒன்று இருக்கிறது, தமிழ்நாட்டில் உள்ளதை போன்ற இடஒதுக்கீடு என்று நாம் திரும்ப ஒரு போராட்டம் நடத்தியாக வேண்டும். இருந்தாலும் இதை கட்சிகள் முன்னெடுத்தது என்பதைத்தான் இந்த நேரத்தில் நாம் சொல்லியாக வேண்டிய செய்தி. மற்றது பெண்களுக்கான வாய்ப்புகள், அது பெண்களுக்கான சத் சொட்டுரிமை எல்லாம் சரி, ஆனா என்னென்னலாம் ஆள் செய்ய முடியும் என்பதற்கு டாக்டர் சந்திரசேகர் அவர்கள் பெரியாரை பேட்டி காண்க ஒரு முறை. ஒன்றிய அரசனுடைய இணையமைச்சராக இருந்து அவர் தான் குடும்ப நல சட்டத்தை அறிமுகப்படுத்தியவர், அனைத்து இந்திய பகுத்தறிவு கழகத்தின் தலைவராக இருந்தவர். சேலம் சிலை திறப்பில் கூட அவர் தான், பெரியார் சிலை திறப்பில் அவர் தான் சிறப்புரையாற்றியவர். அவர் ஒரு முறை பெரியாரை பேட்டி காண்கிறார் சென்னை வானொலிக்காக. அந்த வானொலி பெரியாரிடம் கேட்டபோது பெரியார் சொல்லுகிறார், அரசியல் உத்தியோகங்களில் பெண்களுக்கு ஐம்பது விழுக்காடும் ஆண்களுக்கு ஐம்பது விழுக்காடும் என ஒதுக்கப்படுவது பெண்களுக்கு சம உரிமை அளிப்பதாகவும் பெண்ணடிமையை ஒழிக்க உதவுவதாகவும் அமையும் என்றதில் சொல்லுகிறார் பெரியார். அந்த பேட்டியில சொல்றார். அன்றே சென்னை வானொலியில் ஒளிபரப்புகிறார்கள்.
அதை இப்போது திராவிட முன்னேற்ற கழக அரசு ஒவ்வொரு துறையிலும் செய்து கொண்டு வந்திருக்கிறது. அரசு பணிகளில் பெண்களுக்கான இடஒதுக்கீடு என்பது இப்போது பல நேரங்களில் பார்க்கிறோம். முதல்ல பார்த்திருப்போம், குரூப் ஒன்னில் என்ன ஆயிற்று என்று பார்ப்போம். ஆண்களை விட பெண்கள் அறுபது அறுபத்தி மூன்று விழுக்காடு பெண்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்த்திருக்கிறோம். இது எப்போது இந்தியாவில் எங்காவது யோசித்து பார்க்க முடியுமா? அது எப்படி இங்கே வந்தது? இதற்கெல்லாம் முத்தாய்ப்பான காரணமாக இருப்பது என்பது இந்த இயக்கத்தை வழிநடத்தி அதை ஒரு கட்டுக்கோப்பான இயக்கமாக தொடர்ந்து செலுத்துவதற்கு வாய்ப்பாக உருவாக்கி வைத்த தலைவர்கள் தங்கள் இளமை காலத்திலிருந்து கொள்கையை உள்வாங்கியவர்களாக, அதை உச்சரித்து கொண்டவர்களாக, தங்கள் குருதியோடு கலந்து கொண்டவர்களாக இருந்ததுதான் இத்தனை மாற்றங்களையும் செய்வதை அவர் உந்தியது அவர்களுக்கு. ஏன் மற்றதுக்கு எல்லோரும் குடியேற்றுவார்கள். கொடியேற்றுவது ஒரு நாளைக்கு இவர் ஏற்றுவார் அவர் ஏற்றுவார்னு சொல்லுவாங்க. குடியரசு நாளில் குடியரசுத் தலைவர் ஏற்றுவார். ஆனால் விடுதலை பெற்ற நாளில் அங்கு தலைமை அமைச்சர் தான் கொடி உயர்த்துவார். இங்கே மட்டும் ஏன் ரெண்டு நேரத்தில் ஆளுநர் ஏற்ற வேண்டும் என்ற சிந்தனை யாருக்கு வரும்? அதை கேட்டார்கள் கேள்வி. அது கலைஞர் கேட்டார். கலைஞருக்கு மட்டும், தமிழ்நாடு முதல்வருக்கு மட்டுமா அந்த வாய்ப்பு? இந்தியாவில் இருக்கிற எல்லா முதல்வரும் இருக்கு தான் கொடியேற்றினார்கள். அதுக்கு முந்தைய ரெண்டு முறையும் ஆளுநர்கள் தான் ஏற்றி கொண்டிருந்தார்கள். இப்படி ஒவ்வொரு நிலையிலும் கூட அடித்தட்டு மக்களை பற்றி சிந்திக்கிற, நான் பலமுறை சொல்லுவேன், தார் சாலையில் தார் ஊற்றுகிறவனுக்கு கூட காலுக்கு ஷூ வாங்கி தரணும்னு கலைஞர் காலத்தில் தான் சட்டம் போட்டார். கையுறை வேண்டும், காலுக்கு ஜாக் பூட் போடணும். எந்த முதலமைச்சராவது தரையை பார்த்திருப்பானா? வானத்தை பார்த்து கொண்டு போறவன் அல்லவா பதவிக்கு போனவன் எல்லாம். ஆனா இவர் காலை பார்த்து கொண்டு அல்லவா பயணம் செய்திருக்கிறார். அதுவும் உழைக்கும் மக்களின் கால்கள் அவர் கண்ணுக்கு தெரிந்தது, திட்டம் வகுக்கப்பட்டது. எனவே இந்த அடித்தட்டு மக்களை உயர்த்த வேண்டி தன் வாய்ப்பு மறுக்கப்பட்டு வஞ்சிக்கப்பட்டு வாழ்கிற மக்களை வாழ்வதற்கான கொள்கையை உள்வாங்கி உருவானதுதான் திராவிடர் இயக்கம். அது இயக்கமாக இருந்தது. இயக்கத்தின் சிந்தனைகள் உள்வாங்கிய தலைவர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள், நடைமுறைப்படுத்தினார்கள். அது தொடர்ந்து நடைமுறைப்படுத்துவதற்கு வாய்ப்பாக போயிருக்கிறது. எனவே இந்த காலகட்டத்தில் இளைஞராக இருப்பவர்களும் அந்த கொள்கையை உச்சரித்துக் கொண்டு உள்வாங்கிக் கொண்டு குருதி ஓட்டத்தில் கலந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இளைஞரணி இந்த அருவி திருவிழாவை ஏற்பாடு செய்திருக்கிறது. இடையில் வந்து கட்சியில் சேர்ந்தவர்களுக்கு இந்த கொள்கை உணர்வு வாய்க்குமா வாய்க்காதா நமக்கு தெரியாது. ஆனால் இளமை காலத்திலிருந்து உள்வாங்கிக் கொண்டிருப்பவர்கள் இளமை காலத்திலே கொள்கையை உச்சரித்துக் கொண்டிருப்பவர்கள் நினைத்தாலும் போக முடியாது. எங்களுடைய தலைவர் ஒருவர் சொல்லுவார், சுயமரியாதை சாயம் கெட்டிச்சாயம், துணி கிழிந்தால் தான் உண்டு, சாயம் போகாது என்பார். நாம் கெட்டிச்சாயமான சுயமரியாதை சாயத்தை, திராவிடர் அடையாள சாயத்தை மனதில் ஏந்திக் கொள்வோம். இளைஞர்களே, உங்களுக்காக ஏற்படுத்தப்பட்ட இப்படிப்பட்ட முயற்சிகள், அதை வகுப்புகள் நடத்தி கொள்கைகளை தெளிவுபடுத்த வேண்டும் என்பது, இளம் பேச்சாளர்களை உருவாக்க வேண்டும் என்பது, நீங்களும் கொள்கைகளை உள்வாங்கிக் கொள்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பது என்பது தொடங்கப்பட்ட திட்டம் உங்களுக்காகத்தான். இந்த இயக்கத்தின் தொடக்கத்தில் தலைவர்கள் நாற்பத்தி ஒன்பதில் தலைவர் கலைஞருக்கு என்ன வயது? இருபத்தி ஐந்து வயது. வயதான போன கட்சிக்காரர் அண்ணாதான், அவருக்கு நாற்பது வயதுதான். அப்போ வயதானவரே நாற்பது தான், மற்றவரெல்லாம் இளைஞர் தான் கட்சியை உருவாக்கினார். ஆட்சிக்கு வருகிற போதும் கூட அப்படி வயதை கணித்து பாருங்கள், எல்லாம் நாற்பது வயதில் தான் கூட இல்லாதவர்கள் தான் ஆட்சியில் வந்து உட்கார்ந்தார்கள். அவர்களுக்கு அந்த சிந்தனை, உள்வாங்கிய சிந்தனைகள் அப்படியே இருந்தது. செயல்படுத்தினார்கள், செயல்படுத்த வைத்தார்கள், செயல்படுத்துமாறு உங்களிடம் எதிர்பார்க்கிறார்கள். நீங்கள் அதற்கு துணை நில்லுங்கள். இளைஞரணி என்பது உங்கள் காலத்தில் எங்கள் மூளைக்கெல்லாம் ஏறியது எங்கள் மாணவர் பருவத்தில் தான், எங்களால் விட முடியாது. அப்படித்தான் எல்லோரும் இளமை காலத்தில் உள்வாங்கிய கொள்கை. ஏன்னா அப்போதான் பழைய கட்சிக்காரர்களை நான் இப்போது எண்ணி பார்க்கிறேன் பல பேரை. நான் ஒரு நிகழ்ச்சியில் கூட சொன்னேன், பெரியார் நூற்றாண்டு விழா. பெரியார் நூற்றாண்டு விழாவில் அந்தந்த அமைப்பை சார்ந்தவர்கள் அவங்க இதில் நாடகம் நடத்துவார்கள். அதுதானே சரியாக இருக்கும். பழைய நிகழ்ச்சி நடக்கும், அந்தந்த இயக்கத்தை சார்ந்தவர்கள் நடிப்பார்கள். ஆனால் பெரியார் நூற்றாண்டு விழாவில் நடந்தது நீதிதேவன் மயக்கம் என்ற நாடகம், சென்னை பெரியார் திடலில். யார் யார் நடித்தார்கள்? ராவணனாக நடித்தவர் உத்தரமேரூர் கே எம் ராஜகோபால், திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். கம்பராக நடித்தவர் சி வி எம் அண்ணாமலை, அமைச்சராக இருந்தவர். நீதிதேவனாக நடித்தவர் சி வி சம்பந்தம், சட்ட மேலவை உறுப்பினராக இருந்தவர். ஒரு முறை அமைச்சராக சட்டமன்ற உறுப்பினராக இருப்பவர் மேடையேறி நடிப்பாரா என்பதே ஐயம். ஆனால் இன்னொரு இயக்கத்தின் மேடையில் போய் அந்த இயக்கத்தின் நிகழ்ச்சியில் மேடை நாடகம் நடத்துகிறார்கள் என்றால், முன்னாள் அமைச்சர் நடிக்கிறார், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் மேலவை உறுப்பினர். அப்ப அவருடைய இதயத்தில் ஏறி இருக்கிற கொள்கை அவர்களை இயங்க வைத்தது. அப்படி நீங்கள் நெஞ்சத்தில் பதித்துக் கொள்ளுங்கள். நமக்கான கொள்கை, நம் மக்களுக்கான கொள்கை, எளிய மக்களுக்கான கொள்கை, அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்ற கொள்கை. இதை உங்களை உட்படுத்திக் கொள்ளுங்கள், உங்களை இயக்கத்திற்கு ஒப்படைத்துக் கொள்ளுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.